Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான homemade bread omelette எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 எக் நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு பவுலில் ஊற்றி நல்லா அதை பீட் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அழகாக வந்து பீட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு எக் ஆட் பண்ணி பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு நமக்கு பெருசாக வராது, சிறுசாக தான் நமக்கு கிடைக்கும். 2 எக் ஆட் பண்ணும்போது நல்லா சூப்பராக பெருசாக நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நார்மல் தோசைக்கல்லில் வந்து bread omelette போட்டிங்கன்னா அந்தளவுக்கு நல்லா வராது, சென்டரில் குழில் விழுந்துடும். இப்போ நம்ம வந்து இந்த நான்ஸ்டிக் டவா இருக்குல்லங்க, அந்த மாதிரி பெரிய டவாவில் வச்சு நம்ம போட்டோம்னா பாருங்கள், இந்த மாதிரி ஈவனாக ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் ப்ரெட் வந்து நம்ம டிப் பண்ணி இப்படி திருப்பி திருப்பி நல்லா அதில் டிப் பண்ணிவிட்டு நம்ம 2 ப்ரெட் வந்து இந்த இடத்துல வச்சுக்கலாம். இப்போ இந்த முட்டை வந்து நம்ம பீட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா ஆனியன் போட்டு கூட நம்ம பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். அந்த மெத்தடு பண்ணால் இப்போ நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நான் மேலே இப்படி பீட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்க, இந்த இடத்துல கூட நம்ம மேலே ஆனியன் தூவி விட்டும் பண்ணலாம். அது செகண்ட் ஸ்டெப், அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ நான் அதுவும் இல்லாமல் வெறும் எக்கு அண்ட் ப்ரெட்டை மட்டும் ஆட் பண்ணி நான் தேர்ட் ஸ்டெப் இது நான் சொல்கிறது, இந்த மெத்தடை நம்ம செய்யலாம் ப்ரெட் ஆம்லெட்டில். இப்படி 3 டைப்ஸ் ஆஃப் செய்யலாம் நம்ம. இதில் பார்த்திங்கன்னா பெப்பர், மிளகாய் பொடி, உப்பு நான் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் மேலே வந்து ஆயில் வந்து நம்ம என்ன ஆயில் ஃபுட்டு என்ன ஆட் பண்ணுவோமோ அந்த ஆயில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கடைகளுக்கு கூட்டிகிட்டு போய் bread omelette குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்குறக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம வீட்டிலையே நம்ம வந்து செஞ்சு கொடுத்து பழக்கிக்கணுங்க. ரொம்ப கடைகளில் பார்த்திங்கன்னா நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் கலந்துருப்பாங்க. பாருங்கள், இப்போ சூப்பரான நமக்கு bread omelette ரெடி ஆயிடுச்சு. இதில் ஆனியன் ஆட் பண்ணும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்படி திருப்பி போட்டு அதை அப்படியே ஃபோல்டு பண்ணோம்னா 4 கட்டிங் பீசஸாக போட்டோம்னா சூப்பரான கடையில் பண்ணுற அதே ஸ்டைலில் bread omelette ரெடி ஆயிடுச்சு. வேணும்னா குழந்தைங்களுக்கு வந்து நம்ம இதுலேயே வந்து சாஸ் ஊற்றி நம்ம கடையில் ப்ரிப்பேர் அவங்க ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி நாமளும் ப்ரெசென்ட் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பரான bread omelette ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் வந்து ஸ்கூல்லேருந்து வந்தோன்னா குழந்தைங்களுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட இது சூப்பரான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வரேன். வாங்க எல்லோரும் சூப்பரான bread omelette சாப்பிட்லாம், homemade bread omelette. Okay friends, tata, bye bye. Bread omelette ready ஆயிடுச்சு.